அன்பான உறவுகளுக்கு வணக்கங்க. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நாங்கள் எங்கள் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தோட்டத்துக்கு போக போகிறோங்க. நம்மளுடைய பட்டு சிட்டு கூட இந்த இருக்காங்க, தெரியுதா? அவங்களும் அவங்க குஞ்சுகளுக்கு சாப்பாடு தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், அவங்க ஒருத்தவங்க வந்துட்டாங்க, சாப்பாடு கொடுக்க போயிட்டாங்க. பட்டு சிட்டு பேர் நல்லா இருக்காங்க. எங்கள் பசங்க வச்ச பேர் தான். கொஞ்சம் கருப்பாக இருக்குங்க பேர் சிட்டு, இன்னொருத்தவங்க பேர் பட்டு. நாங்கள் வீட்டு வேலையை முடிச்சுட்டு தோட்டத்துக்கு போக போகிறோங்க. இங்கே பாருங்கள், கோழி குஞ்சுக்கெல்லாம் தீனி போட்டாச்சு, ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் தீனி வச்சுட்டோம். கொஞ்சம் வெயிலாக இருக்குது, கொஞ்சம் நேரத்தில் நிழல் வந்துடும். இங்கே பாருங்கள், 10 குஞ்சு பொரிச்சதுங்க, அதில் 5 தான் இருக்குது. வீட்டுக்கு பக்கத்தில் நிறையா காக்காலாம் இருக்கா, டெய்லி ஒன்று ஏதாவது தூக்கிட்டு போயிடுது. இப்போ 5 தான் மிச்சம் இருக்குது. இதில் எத்தனை தூக்கிட்டு போகும், எத்தனை இருக்கும்னு தெரியலை. என் பொண்ணு கூட விளையாட போனா, காலையில் போனவங்க இப்போ தான் வர்றாங்க. நம்மளும் வீட்டு வேலை பார்க்குறதுனால பாப்பாவை பார்க்குறதுக்கு முடியல. அவங்க சாப்பாடு டீ குடிச்சாக்கில் அவள் கிளம்பிடுறா பக்கத்து வீட்டுக்கு எங்கேயாவது. போய்ட்டு இப்போ தான் வர்றா. பாருங்கள், இப்போ வீட்டு வந்து கூட வீட்டுக்கு வர தோணலை. அங்கே ரோட்லேயே நின்றுக்கிட்டு செப்பலை வந்து அவள் அண்ணனை எடுத்துகிட்டு போக சொல்கிறா. இங்கேருந்து போகும்போது பாதி பூவை பறிச்சுட்டு போயிடுவா. திரும்பி வரும்போதும் பார்த்திங்கன்னா இங்கே உள்ள பூவையும் பறித்து போட்டுருவா. நிறையா பூ பூத்துருக்குங்க. அதில் பாதி பூ என் மகளே பிச்சு கொட்டிடுவா. பூ அழகாக இருந்தோம்னே ரோடு பக்கத்துலேயே இருக்கா, ரோட்டில் போகிறவங்க யாராவது பறிச்சுட்டு போயிடுவாங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்து உங்கள் வீட்டிலலாம் பூஞ்செடி வச்சுருக்கீங்களா? அதில் உள்ள பூவெல்லாம் யாராவது பறிச்சுட்டு போயிருக்கலாம், எப்படி ஃபீல் பண்ணுவீங்க சொல்லுங்கள். இங்கே பாருங்க, விதைக்காக பாதி பேர் பறிச்சுட்டு போயிடுவாங்க. அதில் உள்ள முத்தின பூவுகளை பறித்து விதைக்காக இன்னும் தாங்க வைக்கணும். விதையை எடுத்து வச்சோம்னா அடுத்த அக்டோபர் நவம்பரில் பாவுனோம்னா அடுத்த 6 மாதம் பூ இதில் பூ நல்லாயிருக்கும் செடி. அடுத்து மார்ச் ஏப்ரல் வரையும் இந்த மாதிரி பூ நல்லா பூ பூத்துருக்கும். இதாங்க என் விதையை எடுத்து வைக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மஞ்சள் பூவோட விதை தான் என்னால் எடுத்து வைக்க முடியுமான்னு தெரியலை. டெய்லி என் மகள் பறித்து கொட்டிடுறா. அங்கே அண்ணி ட்ரெஸ்ஸு துவைச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் என்னுடைய ட்ரெஸ்ஸெல்லாம் துவைச்சிட்டேன். ட்ரெஸ்ஸு துவைச்சி அலசின தண்ணியை கொண்டாந்து இந்த பூஞ்செடி தாங்க ஊற்றுவோம். தண்ணியை வேஸ்ட்டு பண்ண மாட்டோம். இந்த தண்ணிகளை கொண்டாந்து இங்கே ஊற்றிடுவோம். இப்போ பாருங்க, அண்ணி கூட அவங்க ட்ரெஸ்ஸை அலசிட்டு அந்த தண்ணியை கொண்டாந்து இந்த பக்கம் உள்ள செடிகளை ஊற்றுறாங்க. வெயில் காலமாக எவ்வளோ தான் தண்ணி ஊற்றினாலும் தோண மாட்டேங்குதுங்க. மழை இருந்தால் இன்னும் இன்னும் நிறையா இன்னும் இந்த செடிகள்லாம் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நீடிச்சிருக்கும். என்ன மழை பெய்யுமா என்னன்னு தெரியலை. இங்கே பாருங்கள், இந்த தண்ணியெல்லாம் அலசி அலசி இந்த பூஞ்செடிக்கு தான் ஊற்றுவோம்.
அண்ணி அதுதான் பண்ணுறாங்க. பாருங்கள், எத்தனை பூ என் மக பிச்சு கொட்டிட்டான்னு பாருங்கள். இதில் ஒரு விதையாவது எடுத்து வைக்கணும்னு பார்க்குறேன். பூ முத்துனா தான் எடுத்து வைக்க முடியும். பூ வரும்போதே என் மக பிச்சு கொட்டிடுறாளா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. அண்ணே
வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இப்போதான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு துணிமணி துவைச்சு அலசிக்கிட்டு இருக்கிறேன். நீங்க எல்லாரும் வேலையெல்லாம் பார்த்துட்டீங்களா? இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் வேலையும் பார்க்குறோம். அம்மா வர்றாங்க, அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க வர்றாங்க. இனி துணிமணி கொண்டே காய போடலாம். வாங்க, மாடிக்கு தான் போகணும்.
அண்ணி பொண்ணுங்க ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. பசங்களும் ஸ்கூல் கிளம்பியாச்சு. இனி நம்ம தோட்டத்துக்கு போக வேண்டியதாங்க. ஒரு வேலை தான் இருக்குதுன்னா மாடு குளியாட்டிட்டு போகலான்னு நினைக்கிறோம். நாங்கள் 2 நாளைக்கு ஒரு தடவை மாடு குளியாட்டி விட்டுருவோங்க. வெயில் காலமாக பாவம் இல்லாதனால வந்து 2 நாளைக்கு ஒரு தடவை மாடு குளியாட்டி விட்டுருவோம். இப்போ அதை குளியாட்டிட்டு போகலான்னு பார்க்குறோம். சரி வாங்க, இந்த அண்ணி கூட வந்துட்டாங்க. சரி மாடு குளியாட்டிட்டு அப்படியே தோட்டத்துக்கு கிளம்ப வேண்டியதுதான். இவங்க தாங்க எங்கள் வீட்டு லட்சுமி. பாருங்கள், வெயில் காலமாக தண்ணி ஊற்றினோடனே பாருங்கள் எவ்வளோ இதாக நிற்கிதுன்னு. அவ்வளோ ஹீட்டுங்க, பாவம். நமக்கே வெயில் தாங்க முடியலை. எனக்கு ஆடு மாடு வளர்க்கறதுனா ரொம்ப பிடிக்குங்க. எங்கள் அம்மா வீட்லேயும் ஆடு மாடு பூனை கோழி குஞ்சு எல்லாமே வளர்க்குறாங்க. இந்த மாடு கூட நான் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து தான் கொண்டு வந்தேன். எங்கள் அப்பா கால் பண்ணும் போதெல்லாம் என்னைய கேட்குறாரோ இல்லையோ, ஃபோன் பண்ணும்போதெல்லாம் மாடு நல்லா நிற்கா, மாட்டுக்கு தண்ணி வச்சியா, மாடு குளியாட்டினியா அப்படி தான் கேட்பாங்க. இந்த மாடு ஏன் இந்த இடத்துல வச்சு குளியாட்டுறோம்னா, ஒரு பப்ளி மாஸ் மரம் நிற்கிதுங்க. காய் இருக்குது. மழை இல்லாததுனால பார்த்திங்கன்னா காய் பெருசாக வரல, சின்னதாக இருக்குது. சரி 2 நாளைக்கு ஒரு தடவை அந்த இடத்துல வச்சு மாடு குளியாட்டணுமா, ஸோ அதனோட ஈரம் மரத்தை கொஞ்சம் பசுமையாக இருக்குங்கிறதுக்காக இந்த இடத்துல வச்சு குளியாட்டுவோம். பாருங்கள், மழை காலத்தில் பார்த்திங்கன்னா காய் நிறையா இருக்கும். காய் தாங்காமல் கம்பு ஊனுது. இப்போ பாருங்கள், மழை இல்லாதனால பிஞ்செல்லாம் கொட்டி கொஞ்சம் காய் தான் கிடக்குது. வேறு அந்த சைடு வச்சு குளியாட்டுறேங்க. நான் போய் ஹெல்ப் பண்ணுறேன் உங்களுக்கு. இந்த சைடு வச்சு குளியாட்டினா தண்ணி இந்த பக்கம் வரும்.
பாவம் மாடு குளியாட்டியாச்சுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாடு வந்து நானும் எங்கள் அண்ணி மட்டும்தான் பிடிக்கலாம். மற்ற யார் பிடிச்சாலும் இழுத்துட்டு ஓடிடும். இப்போ அண்ணி கூட கம்பு வச்சு தான் பிடிச்சிட்டு போகிறாங்க. இதே எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா கயிற்று அவுத்து விட்டுட்டு அவர் பாட்டுக்கு முன்னாடி போய்கிட்டு இருப்பார், மாடு போய்கிட்டு இருக்கும் பின்னாடியே. நல்லா பழக்கமாக இருக்கும். இங்கே வந்து பார்க்குறவங்களாம் இது வந்து இழுத்துட்டு ஓட ஆரம்பிச்சிச்சு. பாருங்கள், இப்போ கூட அண்ணி கூட இழுத்து தள்ள இருந்துச்சு. இதுதாங்க எங்கள் பழைய வீடு. இதுதாங்க இனி அவ்வளோதாங்க, எங்கள் தோட்டத்துக்கு போக வேண்டியதான். இங்கே வேறு பழம் நிறையா பழுத்திருக்கும். இப்போ கூட தாத்தா கூட அதான் சொல்லிட்டு போகிறாங்க, பழம் தோட்டத்தில் பழுத்துருச்சு போய் பார்க்கலையான்னு.
பிளாக் எல்லாம் பழுத்திருக்கான், அதை போய் எடுத்துட்டு வரணும்.
வாங்க இனி தோட்டத்துக்கு போகலாம்.
இதுதான் முன்னாடி நாங்கள் எந்த பழைய வீடு. இந்த எங்க தாத்தா
இது பாருங்கள், இது பழைய வீடு தான்.
பாட்டிக்கு வாங்கின பல்பொடி எடுத்து ரெண்டு பேருமா கொட்டி விளக்குறீங்களா? பாட்டி எதை போட்டு எப்படி விளக்குவாங்க? நீங்க விளக்குனாக்க இங்க இருக்க நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இனி போது வச்சிருவேன். சரி, நான் கொட்டுறேன்.
என்னம்மா வாங்கி தரேன், வாங்கி தரேன்.
இதாங்க எங்க பலாத்தோட்டம். இன்னைக்கு தண்ணி கட்டுறதுக்காண்டி இங்க வந்திருக்கிறேன். இதெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் தண்ணி கட்டணும். பாதி காயெல்லாம் வெம்பி விழுகுது, அதனால தண்ணி கட்டுறதுக்காண்டி வந்திருக்கேன். அதான் கொள்ளையை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். வாங்க இங்க பாருங்க, நல்லா 3 காய் விழுந்துருச்சுங்க. 3 மூசு கீழே விழுந்துருச்சு காய் தாங்காம.
அந்த இங்க ஒண்ணு அம்மா இங்க ஒண்ணு.
இது நல்லா முத்தங்க, காய் வெயிட்டு தாங்காம கீழே விழுந்துருச்சு. இது பழம்ங்க, பழம் 3 மூசு இருக்கு.
அம்மா இது இது பழுத்துருக்கு.
தள்ளுங்க வரல கொண்டு வரலாம். பாருங்க, வாழை இதுல நாங்க காய் பாக்குறீங்களாம்மா நீங்களும்?
சரி பழுத்துருக்கு.
இதெல்லாம் இன்னைக்கு வெட்டுற காய்ங்க. இதெல்லாம் முத்திருச்சு. நமக்கு பழுத்தா நமக்கு ரேட் இருக்காது. இந்த மாதிரி நம்ம முத்துன காயாக இன்னைக்கு வெட்டி இன்னைக்கு ஏலக்கடை கொண்டு போனோம். இன்னைக்கு இதாங்க வெட்ட போகிறோம். இதெல்லாம் வெட்டலாம். இங்கே பாருங்கள், இதில் காய் வெயிட்டு தாங்காமல் இங்கே பாருங்கள், இதெல்லாம் எடுத்தாத்தேன் பால் வடிய ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மரம். அந்த காய் அங்கே மேலே உள்ள காயில் 2 காய் எடுக்கலாம். இதில் மொத்தம் 5 6 காய் எடுக்கலாம் இந்த மரத்தில். பழுத்தா நமக்கு ரேட் இருக்காது. இந்த மாதிரி காயாக கொண்டு போட்டால் தான் நமக்கு ரேட் இருக்கும்.
வாங்க அங்கிட்டு போவோம்.
பாப்பா தூக்குங்கம்மா, பாப்பா தூக்குங்க.
சக்கரை மாட்டுக்கு போவோம்.
இது வந்து இன்னைக்கு நம்ம வீட்டில் பொரியல் பண்ணிக்கலாம். இது பழம் இங்கே பாருங்க, இது அவ்வளோக்கா ரேட் இருக்காது. இது நம்ம வெட்டி பக்கத்தில் எல்லாருக்கும் கொடுத்துடலாம், நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது நல்லா காயாக இருக்குது. இது கடைக்கு கொண்டு போகலாம். இது கட்டாஞ்செடியெல்லாம் அம்மா வெட்டி விடுறாங்க. பூ சீசன் முடிஞ்சிருச்சு. இனி வெட்டி விட்டு இது பண்ணாதான் மறுதுக்கு நல்லா துளுத்து வந்து பூ பூக்கும். இங்கிட்டு வாங்கப்பா, இங்கிட்டு வாங்க.
செப்பல் கீழே தள்ளி தள்ளி விடுது.
சரி, செப்பல் கிடக்கட்டும், அப்புறம் எடுத்துக்கலாம். அது இன்னைக்கு வாழைப்பூ ஒடிச்சுக்கிட்டு போகணும். இதில் நிறையா வாழைப்பூ இருக்குது.
எல்லாரும் நம்மளை விட்டு போறாங்க.
இதெல்லாம் கிடக்கணும். இதில் வந்து ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எங்கள் விக்கி வச்சது, எங்கள் அக்கா மகன் சின்ன பிள்ளையில தண்ணி கட்டுக்கிட்டையில சாப்பிட்டது கொண்டு கொண்டு போட்டு வச்சது இந்த 2 மரமும். இங்கே எனக்கு இதில் இப்போதாங்க மூச்சே விடுது. ஆனால் இருக்கிறதுல எல்லா மரமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இருக்கிறதுல இந்த மரக்காய் தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கலரும் நல்ல கலராக இருக்கும். இப்போதாங்க மூச்சே விடுது. இது அவ்வளோ டேஸ்ட்டாக எனக்கு பிடிச்சதுலேயே இந்த மரம் தான் எல்லாருக்குமே எங்கள் வீட்டில். ஏன்னா அவ்வளோ கலராக நல்லா அவ்வளோ இனிப்பாக இருக்கும். அவ்வளோ காய் காய்க்கு. இந்த தடவை தண்ணி இல்லாமல் தாங்க மழையும் பெய்யலை. அதனால இந்த லேட்டாகி தான் மூசெல்லாம் விடுது.
இனி இதில் உள்ள விறகெல்லாம் குறைச்சி எல்லாம் நீ வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும். எல்லாம் சுத்தம் பண்ணி இன்னைக்கு இங்கே தாங்க வேலை. இன்னைக்கு எல்லாம் சுத்தம் பண்ணி வேணும்னா இதில் உள்ள இதில் வாக்கையெல்லாம் கருவெல்லாம் கூட்டணும். அப்போ தான் தண்ணி வரும். இங்கே பாருங்க, இதுல முந்திரி இருக்கு, முந்திரி பூ பூத்துருக்கு. ஆனால் இதில் அவ்வளோ காய் வச்சு இப்போ மரம் பிளா மரமெல்லாம் நல்லா இது பண்ணிருச்சுல்ல, அதனால அவசல்ல இருக்கிறதுனால கொஞ்சமாக தான் பூ காய் காய்ச்சிருக்கு. அங்கே பாருங்க மேலே, இல்லாட்டி இதில் அவ்வளோ காய் காய்க்கும். பசங்கெல்லாம் இங்கே தான் வந்து பறிச்சுட்டு போவாங்க.
கீழே அப்படி கிடக்கும்.
கீழே எல்லாம் இப்போ தான் பூ பூத்துருக்கு. இருங்கம்மா.
முந்திரி கிடப்பாரு, முந்திரி கிடப்பாரு.
ஓ அம்மா அம்மா தான் இங்கே பாருங்க.
கண்ணு கிழமை ஏறி வாட ஓடிச்சு.
இதில் மல்லிகை செடி இருக்குது. இப்போல்லாம் பூக்க மாட்டேங்குதுங்க. ஏன்னா நெகலாக இருக்கா, அதனால பூக்க மாட்டேங்குது. மல்லிகை செடியெல்லாம் வெயிலில் இருந்தால் தான் நல்லா பூ பூக்கும். இது நெகலாக இருக்கிறதுனால பூவெல்லாம் பூக்க மாட்டேங்குது. ஒன்று ரெண்டு பூக்கும், அது சாமிக்கு பறித்து கொண்டு முடிஞ்சு வைப்போம். இங்கே பாருங்க, இதில் அவ்வளோ கொய்யாப்பழம் காய் காய்க்கும். இந்த தடவை மழை இல்லாமல் தாங்க எதுலையுமே காய் இல்லை அதிகமாக. இல்லாட்டி பள்ளி பிள்ளைங்களுக்கு அங்கே பாருங்க மேலே கிடக்கும் ஒன்று, அங்கே கிடக்கு. இல்லாட்டி இதெல்லாம் அவ்வளோ காய்
இப்போ தான் பூ பூக்குது. பூ இப்போ தான் பூத்துருக்கு நிறைய முட்டு.
அங்கே கிடக்கு காய். துவாரா கூட தெரிஞ்சிருச்சு. இறங்கக்கூடாதுமா, வாங்க.
மாதுளை.
இதாங்க மாதுளை. தண்ணி இல்லாம தாங்க எல்லாத்துக்குமே இங்கே தண்ணி தாங்க.
இது மாதுளங்கன்று.
ரெண்டு கன்று வச்சா ஒரு கன்று பட்டுருச்சு. இது மட்டும் நல்லா துளுத்துருக்குது நல்லா. இங்கே பாருங்க, இந்த மரத்தில் காய் நிறைய காய் கிடக்குது. ஆனால் இதுவே இந்த மரத்தில் கம்மி தாங்க. இன்னுமே இந்த மரத்தில் அவ்வளோ காய் கிடக்கும். இந்த தோப்பு ஃபுல்லாகவே காயாகத்தான் இருக்கும். இங்கே பாருங்க, இப்போவே காய் பார்க்கையிலே தெரியுதா எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு. தண்ணி இல்லை, மழை பெய்யலை, அதனால கம்மி. இங்கே பாருங்க, இந்த மரத்தில் ஒரு காய் தாங்க காய்ச்சிருக்கு. ஏன்னா இந்த மரத்தில் அவ்வளோ காய் காய்க்கும். ஆனால் போர் தண்ணி தான் பாய்ச்சுறாங்க. ஆனால் அவ்வளோக்கு காய் வரல. நம்ம வந்து தண்ணி வாங்கி தாங்க இறக்கிறோம். நம்மட்டில் போர் இல்லை. இன்னைக்கு அதனால தான் எல்லாத்தையும் இன்னைக்கு தண்ணி தாரேன்னு இருக்கிறாங்க. அதனால இன்னைக்கு தண்ணி பாய்ச்சலாம்ட்டு வந்திருக்கிறோம். கரண்ட் இல்லை. கரண்ட் வந்தோடனே போட்டு விடுவா, நம்ம தண்ணி கட்டணும். இதாங்க ஊமை முசுன்னு சொல்லுவேன். நாங்கள் இதை பறித்து இந்த மாதிரி உள்ளதை இப்படி மரத்தில் இப்படி தேய்க்கணும்.
ஓ இருங்கம்மா, இதை தேய்ச்சி எடுத்துக்கிட்டு போவேன். இங்கே ஓ ஓ இங்கே பாருங்க, நிறையா இருக்குது.
அண்ணன் எங்கே போயிட்டான்?
இதை வந்து நாங்கள் வந்து உப்பு, புளி, மிளகாய், சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுங்க நல்லா பொடி பொடியாக வெட்டி, இதையும் பொடி பொடியாக வெட்டி அப்படியே எல்லாத்தையும் போட்டு கலந்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் அந்த மாதிரிலாம் சாப்பிட்ருக்கீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளைலேருந்து இதெல்லாம் சாப்பிடுவோம். வாங்கம்மா தேடுவோம். நல்லா பாதா
உங்களுக்கு ஒன்று கொடுங்க.
இந்தாங்க, மேலே இருக்கு. ஓ ஓ
தருவாங்க அத்தை, இருங்க.
என்னம்மா? ஆ தம்பியா?
அண்ணன் இங்கே போயிட்டான்.
ஏ வாங்கம்மா, உங்களை நான் அத்தை காப்பாத்திடுறேம்மா. உங்களை நான் காப்பாத்திட்டேன். இருங்க. ஓ இதாங்க ஊமை மூசு. இது வந்து வேஸ்ட் ஆகி கீழே கொட்டிடும். இது வந்து காய் வரும் அந்த மூசு. இது வந்து வேஸ்ட்டாக தான் இது ஒன்று. இதில் தான் நாங்கள் பறித்து நாங்கள் இது பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், புளியை எல்லாம் சேர்த்து நாங்கள் சாப்பிடுவோம். யாரெல்லாம் சாப்பிட்ருக்கேன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் வேஸ்ட் ஆகிட்டாங்க கொட்டும். இது மட்டும்தான் இருக்கும். இதெல்லாம் கொட்டிடும். வாங்க இதை வீட்டிலவே செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ தாங்க அன்னாசியில் பூ வந்திருக்கு. இந்த 4-5 பூ வந்திருக்கு. அவனுக்கு அவனை வச்சு விட்ருக்குறாங்க. இந்த மாதிரி தோப்புக்குள்ளே மரவழி என்னென்ன வருமோ அதெல்லாம் வச்சு விடுவான். இந்த வரப்பு வழியாக, கன்னி வழியாக. இதாங்க மரவள்ளி குச்சி,
குச்சிக்கிழங்கு.
குச்சி கிழங்கு. இதெல்லாம் பூ வந்திருக்கு. நல்லா நெகலாக இருக்குல்ல. தண்ணி பார்த்தா நல்லா குளு குளுன்னு இருக்கும். இங்கிட்ட உள்ளது எல்லாமே அப்படித்தாங்க. கண்ணு கெட்டின தூரம் அப்படியே அப்படித்தான் இருக்கும். நல்லா குளு குளுன்னு இருக்கும்.
கிளாமரா எலுமிச்சை.
நல்லா காற்று வீசும். வெயில் காலத்துக்கு நீங்கள் இங்கிட்ட தான் வந்து இருக்கலாம்.
இது வந்து மாட்டு தீவனங்க, மாட்டுக்காக போட்டிருக்கோம் தோப்புக்குள்ளே. இந்த வெட்டி கொண்டு மாட்டுக்கெல்லாம் போடுவோம். இது பார்த்திங்கன்னா காக்கரட்டான் செடி, பூஞ்செடி. இதுதான் அந்த சைடு அத்தை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சீசன் முடிஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணி விட்டால் தான் நெக்ஸ்ட்டு இன்னும் 6 மாதம் கழித்து பூ வரும். இதுலேயும் பார்த்திங்கன்னா நவம்பர் டிசம்பரில் தான் பூ வரும். இந்த சைடும் கொஞ்சம் கரெக்டாக இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கோம். இந்த பாருங்கள், இந்த சருகெல்லாம் கூட்டணும். கூட்டினா தான் தண்ணி கொண்டு வர முடியுங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ சருகு. இதில் எப்படி தண்ணி வரும்? இதெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணால் தான் இது பண்ண முடியும். இந்த தோப்பு சைடு வரலாட்டி டெய்லி ஏதாவது அடிக்கடி இந்த மாதிரி பழம்லாம் அழுகி வேஸ்ட்டாக போயிடும். இங்கே பாருங்கள், நம்ம எப்படி தான் பார்த்தாலும் மேலே கிடக்கிற ஏதாவது ஒரு பழம் வந்துட்டு எல்லா மரத்துலேயும் டெய்லி ஏறி இறங்க முடியாது இல்லையா? எப்படியாவது பழம் அழுகி விழுந்துருங்க. நம்ம வந்து காயாக கொண்டு போனால் மட்டும்தான் அதுக்கு ரேட்டு. பழமாக கொண்டு போனால் 100 ரூபாய்க்கு வேண்டிய பழத்தை 10 ரூபாய்க்கு கூட வாங்க மாட்டாங்க.
பாருங்க, தண்ணி வருது. தண்ணி வரலப்ப பாயுதுங்க. அவங்க பாய்ச்சிட்டு சொல்லுவாங்க. நம்ம இந்த தண்ணியை திறந்து விட்டுட்டு இதில் பார்த்துன்னு இருந்து இப்போ இதை தாண்டி தாங்க கூட்டுறோம். இப்படி கூட்டி சுத்தம் பண்ணி போட்டோம்னா தண்ணி வரும். எங்கள் அம்மா கூட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் பிளாக்கா தூக்கி கொண்டு போய் வைக்கிறேன். இனி நானும் எங்கள் அண்ணி எல்லாரும் வந்து சேர்ந்து நீ கூட்டணும். எல்லாம் சோர்ந்து போச்சு வெயிலுக்கு. இப்படியே அந்த வாக்கையெல்லாம் சரி பண்ணி கூட்டி வரணும். அப்படியே உங்கள் அண்ணனுக்கு போன போடுங்களே. காயெல்லாம் எடுத்தாச்சு. நீ கொண்டே அங்கே வைக்கணுங்க. ஏன்னா உள்ளார வண்டி வராது. நம்ம கொண்டுட்டு அந்த வீட்டுக்கு பக்கத்தில் வச்சோம்னா வண்டியில் வந்து ஏற்றிட்டு போயிடலாம். வாங்க போகலாம். இன்னும் ஒரு காய் இருக்குது, அப்புறம் வந்து எடுத்துக்கலாம். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. எங்களால் வீடியோ இருக்கணும். நீ வேலை கிடக்குது, வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்புறமாக்கி வீடியோ போடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.